அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ செய்யூர் பகுதியில் பின்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய காற்று அடிச்சிட்டு இருக்கு. கடல் வந்து கடல் இங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் செய்யூரில் தான் புயல் வந்து கரையை கடக்கக்கூடிய ஒரு சூழல். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய இழப்புகள், பயிர் வச்சவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய இழப்புகள் இருக்குது. இது இல்லாமல் சவுக்கு மரம் நட்டவர்கள் எல்லாமே வந்து சவுக்குலாம் சரிஞ்சு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்புகளை நிறைய விவசாயிகள் சந்திச்சிருக்காங்க. உயிர் பலிகள் ஏற்படாத அளவிற்கு யாரும் வெளியில் வராதிங்க தயவு செய்து. ஏன்னா எலக்ட்ரிசிட்டியை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. பட் இபி கனெக்ஷன் இல்லை. அவர்களுடைய வேலைகளை அவர்கள் சிறப்பாக தரமாக செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ நாம் மொட்டை மாடியிலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். பாருங்கள், பின்னாடி காற்று அடிக்கக்கூடிய திசை வந்து இந்த பக்கமாக தான் இருக்குது. மரங்கள் வந்து சாஞ்ச சாஞ்ச மாதிரியே இருக்குது. அந்த பக்கம் அடிச்சுட்டே இருக்குது காற்று, அதனால் அது அப்படியே இருக்குது. தலையை பார்த்தீங்கன்னா கூட தெரியும், காற்று அந்த அளவிற்கு வேகமாக அடிச்சுக்கிட்டு இருக்கு. புயல் வந்து முதல் பகுதி கடந்துடுச்சு, மையப்பகுதி கடக்கக்கூடிய ஒரு சூழல் கடந்து கொண்டு இருக்குன்றாங்க. பின்பகுதி வந்து கடக்கணும்னு சொல்லிட்டு இதை 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. இவ்வளோ பெரிய ஒரு சூழல் இருக்குது, இவ்வளோ பெரிய பாதிப்புகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக செய்யூர் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா புதுச்சேரியிலேருந்து மகாபலிபுரம் இதற்கு நடுப்பட்ட பகுதி இந்த செய்யூர், இடைக்கழி நாடு பகுதி. இந்த பகுதியெல்லாம் மரங்கள் வந்து நிறைய மரங்கள் இழந்திருக்கு. புயல் இங்கே தான் கரையை கடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஒரு சில தன்னார்வலர்கள் வந்து அவர்களுடைய சேவைகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். மக்களுக்கான தேவைகள் ஒரு சில இடங்களில் கிடைத்து கொண்டு இருக்கிறது. மழை விட்டு விட்டு பெய்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோன்னா, மேக்சிமமாக அத்தியாவசிய தேவைகளுக்காக மட்டும் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடிய சூழல் இருக்கு. மக்கள் வெளியே வாங்க. அதை விடுத்து விட்டு அனாவசியமாக தேவையில்லாத காரணத்திற்காக வெளியே போயிட்டு மக்கள் தங்களுடைய நேரங்களை சும்மா இருக்குமே அப்படின்றதுக்காக வெளியில வந்துட்டு மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு உள்ளாயிடக்கூடாது என்ற ஒரு அவேர்னஸ்னால் தான் இந்த காணொலி. நாம் இன்னைக்கு நினச்சிட்டு இருந்த சாப்டருக்குள்ளே போயிடுவோம். இன்னைக்கு கோர்ட் வந்து கண்டிச்சிருக்காங்க நரேந்திர மோடி அவர்களையும் யோகி ஆதித்யநாத் அவர்களையும். ஏன்னு சொன்னால் வழிபாட்டு தலங்கள் சட்டம்னு ஒன்று இருக்குது. அந்த வழிபாட்டு தலங்களுடைய சட்டத்தை மீறி ஒரு சில செயல்கள் ஒரு சில இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அப்பதான் நீ ஒரு இந்தியன் சொல்கிறான். இந்தியன் என்றால் ஜெய் ஹிந்துன்னு சொல்லுவான், ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லணும்னு யாரா சொன்னது உங்களுக்கு? ஏன்டா திருத்தவே மாட்டீங்களாடா நீங்களாம்? இங்கே இதில் என்ன பண்ணுறானுங்க, கர்நாடகாவில் இஸ்லாமியர்களுக்கு ஓட்டுரிமை இருக்கக்கூடாது, ஓட்டுரிமை பறிக்கணும்னு ஒரு சாமியார் பேசியிருக்கான். என்ன புத்தி இருக்கா, இல்லை மண்டையில் மூளையை வச்சுக்கிட்டு தான் பேசுகிறானா, மூளை இல்லாமல் பேசிகிட்டு இருக்கானான்றது தெரியல. எனிவே இது போன்ற கிறுக்கு புத்தி கொண்ட அரை கிறுக்கர்களுக்கு மத்தியில் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இது மாதிரி ஒரு இயற்கை சீற்றமும் இருக்கு. இயற்கை சீற்றத்திற்கு நடுவில் இந்த மாதிரி செயற்கை சுனாமிகள் வந்து எதனா ஒன்று சொல்லிட்டு இருக்கானுங்க. சரி, எனிவே இருக்கட்டும். அதே நேரத்தில் கோயில்களுக்கு உள்ளே சென்று, கோயில்கள் இங்கே தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மசூதிகளுக்கு உள்ளே சென்று ஆய்வு நடத்தணும்னு எண்ணத்தில் பேசுகிறாங்க. இது எவ்வளவு கீழ்த்தரமான எண்ணம், இது எந்த மாதிரியான புத்தியை காட்டுது? இது வழிபாட்டு தல சட்டங்களை மீறிய ஒரு செயல் அல்லவா? கோர்ட் உத்தரவை மீறி நாங்கள் இப்படி தான் செயல்படுவோம்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி முட்டாள்களிடம் நாம் புரிய வைக்க முடியாது.
எனிவே கோர்ட்டு சந்திரசூட் அவர்கள் செய்துவிட்டு போன செயல் இன்னைக்கு அவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி இருவரும் மாட்டி கொண்டு முழிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. கோர்ட்டு வந்து தலையிட்டு இதுல இது போன்ற தவறான செயல்கள் மூலமாக 5 உயிர்கள் இன்றைக்கு யூபியில பலியாகி இருக்கிறார்கள், சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். யோகி ஆதித்யநாத் என்ற ஒரு உத்தரப்பிரதேசத்தின் முதல்வர் ஆணைக்கிணங்க அந்த 5 இஸ்லாமிய சகோதரர்கள் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது போன்ற படுபாதக செயல்களில் பாஜக ஆங்காங்கே சேர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மணிப்பூர் பார்த்தீங்கன்னா மணிப்பூர்ல இன்டர்நெட் வசதியே இல்லை. இன்னைக்கு யூபியில் அந்த மாதிரி இருக்கு. காஷ்மீர் ஏற்கனவே பாலா போச்சு. இது போன்று இந்தியாவை ஒன்றிணைந்த இந்தியாவை உருவாக்குவதற்காக காங்கிரஸ் தலைவர்கள் போராடினார்கள் என்று சொன்னால், இந்தியாவை நான் வேறு மாதிரி ஒன்றிணைக்கிறேன் என்று இந்தியாவுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு உலகத்தில் மற்ற நாடுகள் இந்தியாவை தவறாக பேசக்கூடிய ஒரு நிலைக்கு இந்தியாவை தள்ளியிருக்கிறார் நமது பாரத பிரதமர். அது இந்தியாவுடைய பிரதமர், அவருடைய பாணியில சொல்லக்கூடிய சூழல்னா பாரத பிரதமர், அவர் நமக்கு இந்தியாவின் பிரதமர் அல்லவா? ஏன் இது போன்ற இழி செயல்களில் ஈடுபடக்கூடிய பாஜகவினரை கண்டிப்பதற்கு ஒரு நாதி இல்லாத அளவிற்கு அவர்களுடைய தலைமை இருக்கிறது என்று சொன்னால் அவர்களுடைய தலைமை சரியல்ல என்பதுதான் சரியான விஷயம். இன்னைக்கு பார்லிமெண்ட்ல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய எண்ணங்களை பிரதிபலன் மக்களுடைய குறைகளை தீர்ப்பதற்கு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு இல்லாத ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறார்கள். இது அனைத்தும் விடை கிடைக்கும், இது அனைத்திற்கும் ஒரு தீர்வு உண்டு நிச்சயமாக. எனிவே நம்ம பேசணும்னு நினைச்ச சாப்டர் பேசிட்டோம். இனி இன்று நாம் யாருமே வெளியில வர தேவையில்லை. மேக்சிமம் வெளியே வராமல் இருப்போம். ஏன்னா இருக்கக்கூடிய சூழல் அதுதான். இந்த சாதாரணமாக கடந்து போகக்கூடிய நேரத்தில் ஒரு மின்கம்பி அறுந்து விழுந்து அது காலில் படக்கூடிய சூழல் இருக்குது, உயிரிழக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இது அனைத்தையும் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். தேவையில்லை, நம்ம வெளியே வர தேவையில்லை. இன்று ஒரு நாள் வீட்டிற்குள்ளே இருந்து நாம் அத்தியாவசிய தேவைகள் ஏதாவது இருந்ததுன்னா அத்தியாவசிய பொருட்கள் வாங்கினா வாங்கிட்டு வீட்டுக்கே வந்துடணும். மேக்சிமம் வெளியில் சுற்றுறதை நம்ம தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளை வெளியில் கூட்டு போகாமல் வீட்டிலே இருக்கிறது தான் நல்லது. குழந்தைகளின் பாதுகாப்பு நமக்கு ரொம்ப முக்கியம். இப்பேற்பட்ட ஒரு சூழல் இருக்குது. எனவே இயற்கை சீற்றத்திலிருந்து யாராலையும் தப்ப முடியாது. இயற்கை பேரழிவுகள் ஏற்படுகிறது என்று சொன்னால் அதற்கு மனிதர்கள் ஒரு சில நேரங்களில் காரணமாகி விடுகிறோம். என்னன்னா ஏரியில தண்ணி நிற்கும். தண்ணி நிற்கக்கூடிய பகுதியில் நம்ம வீட்டை கட்டிட்டோம் அப்படின்னா அப்புறம் எப்படி அங்கே தண்ணி எங்கே நிற்கும்? தண்ணி நம்ம வீட்டுக்கு தான் வரும். இதுதான் சூழல். சரி, எனிவே நம்ம இது போன்ற ஒரு சில பிரச்சனைகளிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இயற்கைக்கு இடையூறான ஒரு சில விஷயங்களை செய்வதை தவிர்க்க வேண்டும். இயற்கைக்கு இடையூறாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் இயற்கை நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே பாதுகாப்பாக இருப்போம். ஒரு முறை வாழ்க்கை சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி அருமை உறவுகளை. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.